இந்த Tiruvannamalai யில கிரிவலம் வர்றது எவ்வளவு புண்ணியம் நிறைய பேருக்கு தெரியல. இந்த Tiruvannamalai யை லே அவுட் போட்டு வித்துன்னு இருக்கிறாங்க ஐயா. இது ரொம்ப தவறு. இந்த குப்பை மடம் ஆக்கிறது ரொம்ப தவறு. இதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கினாங்கன்னா நல்லதா இருக்கும். இந்த பாதிப்பு இப்போ எப்படி இந்த மலை இறங்குனதோ மறுபடியும் இது நடக்காத இவங்க தான் அதை காப்பாத்திக்கணும். இது ஒரு எரி குன்று மாதிரி. இது எப்போ எரியும் எப்போ அடங்கும்னு தெரியாது யாருக்கும். திடீர்னு எரிஞ்சிச்சுன்னா தாங்க மாட்டாங்க. இது உணர்த்தல் தான், இது சாதாரண உணர்த்தல் கிடையாது. இது உணர வேண்டிய ஒரு பயங்கரமான உணர்த்தல். ஜாக்கிரதையா இருக்கணும் மக்கள். நல்லபடியா இத ஆன்மீக பூமியா மாத்திட்டாங்கன்னா நல்லது. இது இன்னும் ஒரு 10 வருஷத்துல நீங்க பாக்குற காசியோட இல்ல, திருப்பதியோட இல்ல, மாபெரும் இடமா மாறும். தயவு செய்து லே அவுட் போட்டு விற்கிறத கொஞ்சம் நிறுத்திடுங்க, நல்லது. அது நீங்க அழிவு இல்லை, உங்களோட சேர்ந்து எல்லாரும் அழிவாங்க. அழிவுறதுக்கு தான் இந்த நெற்றிக்கண் திறந்திருக்கிறது. கொஞ்சம் மக்கள் உணர்ந்து தயவு செய்து.